மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி புத்தம் புது கால நிகழ்ச்சியில் மாயச்சதுர பகுதியில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இந்த மாயச்சதுரம்ன்றது நான் கண்டுபிடிச்சது. ஸோ இதுதான் நம்ம தீர்வு கண்டுட்ருக்கோம். இது மாணவர்கள் மத்தியிலையும் ஆசிரியர்கள் மத்தியிலையும் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஸோ இப்போது நம்ம இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ஒன்று கண்டுபிடிச்சோன்னு வச்சிங்களேன், இந்த பகுதி நிறைவடைஞ்சிடும். ஆனால் அந்த ஒன்று நேரடியாக கண்டுபிடிக்க முடியாது, மறைமுகமாக தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த 3 சேர்த்திங்கன்னா 94. ஸோ இந்த 4 சேர்த்தா எவ்வளோ வரும்? 130. ஸோ இப்போ இங்கே என்ன வரும்? 130 மைனஸ் 94, இது 36. இது 36னா இங்கே என்ன வரும்? இந்த 2 சேர்த்தா 96, இது 36. அப்படின்னாக்கா இது 96 மைனஸ் 36, இது 60. சரிங்களா? இப்போ நம்ம இதை முழுமையாக தீர்வு கண்டுடலாம். இப்போ இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 வரணும். ஸோ 60 ப்ளஸ் 57 117, 117 ப்ளஸ் 6 123. இந்த 3 சேர்த்தா 123, இந்த 4 சேர்த்தா 130. ஸோ இது 130 மைனஸ் 123, இது 7. சரிங்களா? இப்போது இங்கே என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2 சேர்த்தா 99, 99 இது ஒரு 7 சேர்த்திங்கனாக்கா 106. இந்த 3 சேர்த்தா 106, 4 சேர்த்தா 130. ஸோ இது 130 மைனஸ் 106, இது 24. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 சேர்த்தா 130 வரணும், அல்லது இந்த 4 சேர்த்தா 130 வரணும். சரிங்களா? 60 ப்ளஸ் 6 66, 66 ப்ளஸ் 21, 66 ப்ளஸ் 1 67, 67 ப்ளஸ் 20 87. இது 3 சேர்த்தா 87, இது 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 87, இது 43. சரிங்களா? இப்போது இங்கே என்ன வரும்? இந்த கண்டுபிடிக்க முடியுமா? இந்த டயகனல் நமக்கு 130 கொடுக்கணும். ஸோ 43 ப்ளஸ் 42 85, 85 ப்ளஸ் 23 88, 98, 108. இந்த 3 சேர்த்தா 108, இந்த 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 108, இது 22. சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் போடலாம், இந்த 4 சேர்த்தா 130 அப்படியும் போடலாம். சரிங்களா? ஸோ 22 ப்ளஸ் 60 எவ்வளோ? 82. 82 ப்ளஸ் 7 எவ்வளோ? 89. இந்த 3 சேர்த்தா 89, இந்த 4 சேர்த்தா 130, இது 130 மைனஸ் 89, இது 41.
இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 130 வரணும் நமக்கு. சரிங்களா? இது 31, 31 ப்ளஸ் 41 72. இது 3 சேர்த்தா 72. இது 4 சேர்த்தா 130. இது 130 மைனஸ் 72, இது 58. இது 58னா இங்கே என்ன வரும்? இந்த 2 சேர்த்தா 63. ஒன்று கண்டுபிடிச்சிட்டா 58ன்னு. இன்னொன்று என்னது? 63 மைனஸ் 58, இது 5. சரிங்களா? இப்போ நம்ம 3 பகுதியை நம்ம நிறைவு செய்துட்டோம். இப்போது இது என்ன வரும் இந்த இடத்துல அப்படின்னு பார்ப்போமா? ஸோ இந்த 3 சேர்த்திங்கன்னா 79 வரணும். 41 ப்ளஸ் 7 48. இது 3 சேர்த்தா 79. இது என்னது? இது 79 மைனஸ் 48, 58 68 78 31. சரிங்களா? இது 31 கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது இங்கே என்ன வரும்? இந்த 4 சேர்த்தா 135. சரிங்களா? 63 ப்ளஸ் 37 எவ்வளோ? 100. 100 ப்ளஸ் 22 122. இது 3 சேர்த்தா 122. இந்த 4 சேர்த்தா 135. இங்கே என்ன வரும்? இங்கே 135 மைனஸ் 122, இது 13. சரிங்களா? இப்போ நம்ம இன்னைக்கு இந்த மாயச்சதுர புதிரை இந்த அளவுக்கு நம்ம தீர்வு கண்டிருக்கோம். தொடர்ச்சியை நம்ம அடுத்த வரக்கூடிய பகுதியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.